மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் பலவிதமான குழப்பங்கள் ஏற்படுவதற்கு உண்டான நாளாக அமையக்கூடும். பொருளாதாரத் துறையில் கடுமையான சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையலாம். யாரிடமாவது பணத்தை கொடுத்து இன்றைய தினம் பெறுவதாக இருந்தால் அந்த செயல்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கைகூடுவதில் காலதாமதங்களும் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படுவதற்குண்டான நாளாக அமையக்கூடும். திருமணம் ஆனவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய மனைவியிடம் கடுமையான விவாதங்களும் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பாக அமையக்கூடும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதில் கவனமாக செயல்பட வேண்டிய நாள். தவறாக சரியான வழி நடத்துதல் இல்லாமலும் சரியான புரிதல் இல்லாமலும் இன்றைய தினத்தில் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய செயல்பாடுகளில் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஈடுபடும் பொழுது அவர்களுடைய திருமண வாழ்க்கையிலும் அவர்களுடைய இல்லற வாழ்க்கையிலும் கடுமையான பிரச்சனைகளை எதிர்காலத்தில் சந்திக்க நேரிடும். ஒருவேளை பிரிவினை ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் அமையக்கூடும். எனவே மிதுன ராசி அன்பர்கள் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டிய நாள் இன்று. மேற்கொண்டு தகவல்கள் தெரிந்து கொள்ள அழைக்கவும் அணுகவும் பயன்பெறவும். உங்கள் ஜோதிடர் அருள்குமார்.